ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, பவுலின் செல்வராணி மற்றும் விக்டோரியா சகாய ராணி ஆகிய இந்த இரண்டு ராணிகளும் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக மகிழ்ச்சியான தருணத்தில் இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டுகளும் தங்களுடைய மானுட வாழ்க்கையை, மானுட வாழ்க்கையில் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்ற குடும்ப வாழ்க்கையை மிகவும் சீரோடும் சிறப்போடும் மகிழ்வோடும் மாட்சியோடும் நடத்துவதற்கு தேவையான பொருளாதார வசதி வாய்ப்புகளை சந்திப்பதற்கான ஒரு நல்ல பணியை இறைவன் தந்ததை நினைத்து இன்றைக்கு இவர்கள் நன்றி சொல்லுகின்றார்கள். அதே வேளையில் அடுத்த கட்டம் என்பது ஒரு வகையான பயத்தையும் கூட உருவாக்கும். இத்தனை ஆண்டுகளும் எத்தனையோ மாணவிகளோடு மற்றவர்களோடு கலகலப்பாக பேசி வாழ்க்கை மகிழ்ச்சியாக அனுபவித்து ஒரு வகையில் அடுத்த கட்டத்தில் ஒருவேளை தனிமையை நாம் சந்திக்க வேண்டுமோ என்கின்ற ஒரு எண்ணம் கூட வரக்கூடும். பொதுவாக முதியோர்களை பற்றி நாம் பார்க்கின்ற போது பணியிடங்களில் மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கின்றவர்கள் அந்த பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்படக்கூடிய அந்த நேரங்களில் அவர்களுக்கான உணர்வுகள் என்பது பொதுவாக அப்படித்தான் இருக்கின்றது. இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய நிகழ்வுதான். ஆனால் கடவுள் உங்களுக்கு ஒன்று சொல்லுகின்றார், கவலைப்படாதீங்க, நான் உங்களோட இருக்கிறேன். இந்த உலகத்தின் மனிதர்கள் எல்லாரும் ஒருவேளை நம்மிடமிருந்து நன்மைகளை பெற்றவர்கள், பெறாதவர்கள், நம்மை பற்றி பாராட்டியவர்கள், பாராட்ட தயங்கியவர்கள், நம்மை ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்றுக்கொள்ள தயங்கியவர்கள், இவர்களெல்லாம் கடந்து போவார்கள். ஆனால் கடந்து போகாத ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் கடவுள் மட்டும்தான். எந்த அளவிற்கு நீங்கள் கடவுளை உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக சுவைத்துக் கொண்டே இருக்கின்றீர்களோ அந்த நிலையில் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்றதை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியோடு உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். இந்த இரண்டு ஆசிரியருடைய வாழ்க்கை பற்றியும் நான் பார்க்கின்ற போது ஏற்கனவே ஆசிரியரும் அல்லது மாணவிகளும் சொன்ன சில அனுபவங்களை பார்க்கிறப்போ இரண்டு பேருமே தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பணிகளுக்கு மிக மிக பிரமாணிக்கமாக பணியாற்றினார்கள். தெய்வ பயத்தோடு பணியாற்றினார்கள். ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்தில் வந்து இறைவனை சந்தித்து தங்களுடைய மகிழ்ச்சியின் தருணத்தையோ அல்லது வேதனையின் தருணத்தையோ இந்த இறைவனிடம் சொல்லிவிட்டு அவர்கள் சென்றார்கள் என்றெல்லாம் நாம் வாசிக்க கேட்டோம். இந்த அனுபவம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஆற்றலாக வெளிப்படுகின்றது. பருவங்கள் மாறலாம். மழலை பருவம் அடுத்ததுக்கு இட்டு செல்லலாம். ஒரு சிறுவனாக சிறுமியாக வாழலாம். சிறுவன் சிறுமி என்ற அந்த நிலையிலிருந்து ஒரு இளமை பருவத்திற்குள் கடந்து செல்லலாம். இளமை பருவத்திலிருந்து அடுத்ததாக ஒருவேளை ஒரு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய பருவம், ஒரு குடும்ப வாழ்க்கையில் இணையக்கூடிய பருவம், அந்த குடும்பத்தை பொறுப்போடு வழிநடத்தக்கூடிய பருவம், அதையெல்லாம் கடந்து நாம் பார்க்கின்ற போது முதுமை என்கின்ற பருவம். ஆக இந்த ஒவ்வொரு பருவத்திலுமே நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவங்களை சற்று நீங்கள் மீண்டும் அசை போட்டு பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எடுத்த எல்லா முயற்சிகளையும் விட உங்களுக்காக கடவுள் வைத்திருந்த திட்டம் என்பது மிகப்பெரிய திட்டம். இன்றைக்கு விக்டோரியா சகாயராணி ஆசிரியர் முப்பது ஆண்டுகள் இந்த பள்ளிக்கூடத்திலே ஒரு சிறந்ததொரு ஆசிரியராக, தன்னை பயின்ற அத்தனை மாணவிகளுக்கும் ஒரு முன்மாதிரியான ஒரு ஆசிரியராக பணியாற்றி அந்த பணியை நிறைவு செய்கிறார் என்றாலும், அதே போன்று பவுலின் செல்வராணி அவர்கள் தங்களுடைய கல்வி பணியை வெவ்வேறு பள்ளிக்கூடங்களில் ஒரு இருபத்தொன்பது ஆண்டுகளும் இதே பள்ளியில் இருபத்தைந்து ஆண்டுகளும் பணியாற்றி நிறைவு செய்கிறார் என்றாலும், காரணம் என்ன என்று சொன்னால், இவர்களோடு கடவுள் இருந்திருக்கிறார். கடவுள் இவர்களோடு இருந்தது மட்டுமல்ல, இவர்கள் கடவுளோடும் இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு நாம் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துகின்றோம். இவர்களுடைய அந்த வாழ்க்கையின் பின்னோட்டத்தை நாம் பார்க்கின்ற போது ஒவ்வொரு முறையும் கடவுள் இவர்களுக்காக யாரையோ ஒருவரையோ அல்லது சிலரையோ தொடர்ச்சியாக அனுப்பி வைத்திருக்கின்றார். ஒருவேளை வாழ்க்கை துணைவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த பணிகளுக்கு உங்களுக்கு உற்சாகப்படுத்தி உங்களை கரெக்டாக வழி நடத்தி அந்த பணியை வழங்கிய பல்வேறு அருட்சகோதரிகளாக இருக்கலாம். அஹ், விக்டோரியா சகாயராணி பொறுத்த வரைக்கும் அருட்சகோதரி பிளாரன்ஸ் மேரி அவர்களை அவர் நன்றியோடு நினைவு கூறுகின்றார். அதே போன்று பவுலின் செல்வராணியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அவங்களுடைய லிஸ்டில் இருக்கிறாங்க. ஆஹ், குறிப்பாக அருட்சகோதரிகள் என்று நான் பார்க்கின்ற போது, ஆஹ், அருட்சகோதரி பீட்டர், அருட்சகோதரி கார்னிலியா, அருட்சகோதரி ஷீலா, அருட்சகோதரி ஃபெல்சியானா என்னுடைய சித்தி, எத்தனை பேர் அவங்களுடைய வாழ்க்கையில அந்த காரியங்களை செய்வதற்கு கடவுள் அந்தந்த நேரத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக என்னுடைய சகோதரி, அஹ், பவுலின் செல்வரானுடைய அந்த அவருடைய வாழ்க்கை நான் சற்று பார்க்கின்ற போது, உண்மையிலேயே பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்டம் எப்படி போகும்ன்றத பிளான் பண்ணக்கூட தெரியல, எங்களுக்குமே தெரியல. ஏதோ எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து என்ன செய்யறது தெரியல.
ஒரு நேரம் அப்போ இங்கே ஆஞ்சலாஸ் டீச்சர் ட்ரைனிங் இருந்துச்சு. ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக நானே வந்து அப்ளிகேஷன் கேட்பேன். இன்னும் கொடுக்கல, கொடுக்குறப்ப சொல்லி அனுப்புகிறோன்னு சொல்லுவாங்க, வருஷம் வருஷம் சொல்லுவாங்க. நாங்கள் டெய்லி வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருப்பேன். திடீர்னு பார்த்தா அப்ளிகேஷன் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, உங்களுக்கு சீட் இல்லைன்றவாங்க. ஆஞ்சலாஸ் டீச்சர் ட்ரைனிங் அப்படி ஆணுச்சு. அதுக்கப்புறம் சகுந்தலான்னு சொல்லி ஒரு ஆசிரியை அப்போ தெரசால்புரத்தில் பணியாற்றினவங்க. அவங்க ஏதோ ஒரு நேரம் லீவ் போட்டப்போ, அப்போ டீச்சர் ட்ரைனிங்லாம் ஒன்றும் படிக்கலாம் இல்லை, வீட்டில் தான் இருந்தாங்க. ஏதோ அந்த ஆசிரியை ரொம்ப பிரியப்பட்டு கூப்பிட்டு, சரிப்பா நான் கொஞ்சம் லீவில் இருக்கிறேன், நீ என்னுடைய பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் சரி நீ ஈவினிங் வீட்டில் டியூஷன் நீ எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்ல, அந்த டியூஷன் எடுத்த அந்த அனுபவத்தில் அடுத்தடுத்து கடவுள் வழிகாட்டினார். அப்போ சகுந்தலா ஆசிரியருடைய வாழ்க்கை துணைவரும் கூட அவ சகோதரிக்காக கீரனூரில் அப்போ இருந்து அங்கே ஒரு டீச்சர் ட்ரைனிங் இருந்துச்சு. அங்கே முயற்சிகள்லாம் எடுத்தார், அவருமே எடுத்தார். ஆனாலும் அந்த டீச்சர் ட்ரைனிங்லேயும் என்னமோ தெரியல இடமே கிடைக்கல, எல்லாம் தட்டி தட்டி போகுது. ஆனாலும் கூட தான் வீட்டில் எடுத்த அந்த தனி பயிற்சி, அப்போலாம் ஒரு பிள்ளைக்கு மாதத்துக்கு வெறும் ஒரு பத்து ரூபா தான் வாங்குவாங்க. ஆனால் அந்த தொகையை கொண்டு அடுத்து அவர் பீலிட் படித்தார். பீலிட் படித்து முடித்ததுக்கப்புறம் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல. உண்மையிலே என்னுடைய இன்னொரு சகோதரி கொன்சாகா துறவரத்தில் இருக்காங்க, அருட்சகோதரி ஜெபமாலை மேரி, அவங்களோடு இருந்த மற்றொரு சிஸ்டர், சிஸ்டர் அலோடியா, அவங்க வேற யாருக்காக வாங்கின பிஎட் அப்ளிகேஷன் சென்னையில் இல்லை, சென்னையில் வாங்கின அப்ளிகேஷன். சரி நாங்கள் தான் பயன்படுத்துறது இல்லை, ராணியாவாது பயன்படுத்தி சொல்லு அப்படின்னு சொல்ல, பிஎட் படித்தாதான்ப்பா நீ ஆசிரியர் பணியவே தொடர முடியும், எடுக்க முடியும்னு சொல்ல, ஏதோ ஒரு வகையில் வழிகாட்டுதல் என்பது தொடர்ச்சியாக கடவுளுடைய வழிகாட்டுதல் என்பது இருந்துக்கிட்டே இருந்ததை நான் பார்த்தோம். அது மட்டுமல்ல, பிஎட் முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துக்காக நாங்கள் வேலைக்குன்னு போனாலும் கூட ஒவ்வொரு இடத்துலையுமே சில சில தடைகள் இருக்கலாம். அதில் உண்மையிலேயே நான் பார்க்கக்கூடியது, நானும் என்னுடைய அம்மாவும் சேர்ந்து அந்த மாநில தலைமை ஆணையர்கிட்ட போய் பார்ப்போம். உண்மையிலேயே பீட்டர் சிஸ்டரும் கார்டிலியா சிஸ்டரும் ரொம்ப பாசத்தோடு தான் அணுகுவாங்க. நான் அப்போ எனக்கு அப்போ நான் குருமாணவன் தான், படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். பெரிய அளவு ஃபோர்ஸ் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, இப்பயும் யாருக்கிட்டையும் ஃபோர்ஸ்லாம் பண்ணுறதில்ல. ஆனாலும் கூட போன நேரத்தெல்லாம் கனிவையும் அன்பையும் உபசரிப்பையும் தந்து, சரிப்பா இந்த மாதிரி முடியும், இது முடியாது என்று அந்த பேசக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, உண்மையிலேயே இன்றைக்கும் அவர்களை நானும் சரி அவரும் சரி நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இப்படியாக அடுத்தடுத்த கட்டத்தில் வெவ்வேறு இடங்களில், முசிறியில், பொன்மலைப்பட்டியில், தூத்துக்குடியில், இப்படி பல இடங்களில் பணியாற்றி விட்டு கடைசியாக தான் இங்கே இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து இன்றைக்கு மன நிறைவோடு இந்த பணியை செய்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். பிரியமானவர்களே, ஒன்றே ஒன்று தான் இன்றைக்கு நான் எல்லாருக்கும் நினைவூட்ட விரும்புகிறேன். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம்.
கடவுள் மூட நினைச்சிட்டார்னா யாராலையும் திறக்க முடியாது. கடவுள் திறந்து விட நினைச்சிட்டார்னா யாராலையும் மூட முடியாது. அப்போ கடவுள் அந்த பெரிய சக்தி நமக்குள் இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த கடவுள் நமக்கு ஒரு பெரிய வாக்குறுதியை இன்றைக்கு தருகின்றார். இந்த ரெண்டு சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கடவுள் அந்த பெரிய வாக்குறுதியை தருகின்றார். நான் உனக்கு சொல்வதை கேட்டு நீ நடப்பாய் என்று சொன்னால், சோதனையின் காலகட்டத்திலே நீ என் வாக்குகளை கடைபிடித்ததனால் உன்னுடைய சோதனையின் காலகட்டத்திலே நான் உன்னோடு இருப்பேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அது கூடுதலாக இந்த ரெண்டு சகோதரிகள் இருக்க இன்றைக்கு நான் அதை பார்த்து வியக்கின்றேன். கடவுள் உங்களுக்கான வாழ்க்கையை திறந்து விட்டவர். எத்தனையோ தடைகள் இருந்தாலும் கூட, எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, அவற்றையெல்லாம் தாண்டி கடவுள் உங்களுக்கென்று கொடுத்திருந்த அந்த வாழ்க்கையை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள். இன்னும் சில நாட்களில் இந்த பள்ளியிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் அதை நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளத்தான் இருக்கின்றீர்கள். ஆக எதை குறித்து கவலைப்பட தேவையே இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு இனிமையான அனுபவம். வாழ்க்கை என்பது கடவுள் கொடுத்த ஒரு மாபெரும் கொடை. வாழ்க்கை என்பது கடவுள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மை பாதுகாக்கின்றார் என்ற அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மக மகத்தான ரகசியம். உன் தாயின் கருவறையில் நீ உருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருந்தேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருந்தேன் என்று சொல்லக்கூடிய கடவுள் நிச்சயமாக நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய இயல்பையும் அறிந்தவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம இந்த ஆலயத்தில் பீடத்தில் இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை இந்த டெக்கரேஷன்ஸ்லாம் மிஞ்சி போனால் இன்னும் ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள் எல்லாம் வாடி வதங்கி போயிடும். ஆனால் வாழ்க்கை என்பது அப்படி அல்ல. வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நிமிடமும் அழகானது. வாழ்க்கை என்பது ரசித்து ரசித்து பார்க்க வேண்டியது. வாழ்க்கை என்பது அதனுடைய சுவையில் நம்மை இணைத்துக் கொள்ள அழைப்பு விடுப்பது. அது துன்பங்களே ஆனாலும் கூட கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்ற அந்த அனுபவத்தை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால், துன்பங்களை கடந்த நிறைவை, துன்பங்களை கடந்த மகிழ்ச்சியை, துன்பங்களை கடந்த வெற்றியை அது கொடுத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த நிலையைத்தான் இன்றைக்கு இந்த இரண்டு சகோதரிகளும் உணர்ந்து நன்றி சொல்லுகின்றார்கள். பிரியமானவர்களே, கடந்து வந்த பாதைகளெல்லாம் கடவுள் உங்களை அன்போடு கரம் பிடித்து நடத்தி வந்தார். கடந்து வந்த பாதைகளெல்லாம் உங்களுக்காக மனிதர்களை அவர் தந்து கொண்டே இருந்தார். கடந்து வந்த பாதைகளெல்லாம் உங்களை மகிழ்ச்சியின் தைலத்தால் நிரப்பி தன்னுடைய கண்ணின் மணியென அவர் உங்களை காத்து கொண்டார். ஆக இதுவரை காப்பாற்றிய அந்த கடவுள் உங்களுடைய வாழ்க்கை நிறைவு வரைக்கும் உங்களோடு தான் வரப்போகின்றார். ஆக எதை, எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. தனிமையை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. மாறாக இன்ன இந்த நாட்களில் உங்களுக்கான வாய்ப்பு என்பது அடுத்த கட்டத்திற்கு கடவுள் உங்களை அழைத்துச் செல்கின்றார். நான் பொதுவாக யோசிப்பதுண்டு, நல்ல ஒரு வசதியான பங்குல இருந்துட்டு அடுத்த வசதி இல்லாத ஒரு பங்குக்கு அனுப்பப்படுறப்போ ஒரு சிலர் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியாக ஒரு நேரம் கைலாசபுரத்துலேருந்து நான் மாறி, ஆ, பா உடையார்பட்டி என்ற ஒரு சின்ன கிராமப்புற பங்குக்கு அனுப்பப்பட்ட போது ஒரு சில அருட்தந்தையர்கள் என்கிட்ட பேசினாங்க. என்னப்பா நீ எப்பொழுதுமே ரொம்ப டைட்டாக இருந்திருப்ப, இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருந்திருப்பியே, இப்போ உனக்கு போர் அடிக்குதா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஏன் போர் அடிக்கணும்? எனக்கு போர் அடிக்கலை. ஏன்னா இந்த நாட்கள் எனக்கு இன்னும் கடவுளை நெருங்கி வருவதற்கு, ஜெபிப்பதற்கு, கடவுளுடைய அன்பை சுவைப்பதற்கு எனக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற வாய்ப்பு. ஒருவேளை கைலாசபுரத்துல நேரடியா பூசைகள்ல ஒரு ஐநூறு பேர் பங்கெடுத்திருப்பாங்க, ஐநூறு பேருக்கு நான் நற்செய்தி சொல்லியிருந்தேன்னா, இப்போ ஃப்ரீயா இருக்கப்போ என்னுடைய முகநூல் வழியாக அல்லது மற்ற சமூக வலைதளங்கள் வழியாக, வழியாக ஒரே நாள் நான் ரெண்டாயிரம் பேருக்கு நற்செய்தியை கொண்டு போய் ப-, சேர்ப்பேன் என்று சொன்னேன். பிரியமானவர்களே, உங்களுடைய ஓய்வு நாட்கள் என்பதும் கூட மனநிறைவோடு வாழ்வதற்கான ஆசிரை கடவுள் தர விரும்புகின்ற நாட்கள். கூடுதலாக நீங்க கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் ரசிச்சு பாருங்க. உங்களுடைய வ-, வாழ்க்கையில எவ்வளவு தூரம் கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சு கொண்டு வந்தாரு. ஆக அதையெல்லாம் நீங்கள் மீண்டும் மீண்டும் ரசித்து ரசித்து கடவுளுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களுடைய வாழ்க்கையின் பாதையில் இன்னும் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ்வதற்கான ஒரு மாபெரும் கொடையை நீங்கள் ரெண்டு பேருமே அனுபவிக்க வேண்டும். ஒருவேளை அப்படி ரசிக்கிறப்போ என்றைக்காவது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில இல்லை, நான் இந்தந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தவறி போயிட்டேன், என்னுடைய மனித இயல்புல தவறி போயிட்டேன், என்னுடைய கடமைகளை நான் தவறி போயிட்டேன், இன்னும் நான் செய்ய வேண்டியது எத்தனையோ இருக்குது என்று அந்த ஒரு உணர்வு வரும் என்று சொன்னால் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்க. ஏன்னா அந்த பாவ மன்னிப்பின் வழியாக கடவுள் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார், உங்களை வெற்றியின் மக்களாக கொண்டு போய் சேர்ப்பார். இந்த வாழ்க்கை நீங்கள் நிறைவு செய்கின்ற போது விண்ணகத்தில் இயேசு உங்களை மகிழ்ச்சியோடு வா என் அன்பு மகளே என்று சொல்லி அரவணைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஓய்வு நாட்களை கடவுளுடைய அருளோடு இணைந்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் ஏமாற்றம் என்பது வராது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி என்பது வராது. மாறாக மன நிறைவும் மகிழ்ச்சியும் எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளுடைய அன்பும் அரவணைப்பும் என்றென்றைக்கும் உங்களுக்கு உண்டு என்று உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி மகிழ்கின்றேன். ஆமென்.